வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் பிரச்சாரத்தில் அமைச்சர் உதயநிதியை ஓட ஓட விரட்டிய மக்கள் என்ன காரணத்திற்காக அமைச்சர் உதயநிதியை ஓட ஓட விரட்டியிருக்காங்க? அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார்? வாக்கு சே சேகரிப்பதற்காகத்தானே சென்றார். அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் ஓட ஓட விரட்டும் அளவிற்கு அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான சோகமான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் இருக்கக்கூடிய வேளையிலே தற்போது திமுகவுடைய இருக்கக்கூடிய மொத்த அமைச்சர்களும் பார்த்திங்கன்னா அவர்களுடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக சென்றிருக்கிறார்கள் அனைத்து கட்சியினருமே. ஸோ இந்த வேளையிலே தற்போது அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் தற்போது அவருடைய க தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக இன்று மாலை சென்றிருந்தார். அப்போது அந்த வேளையிலே அவரை ஓட ஓட விரட்டிய மக்கள் விரட்டியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதியுடைய மக்களுக்கு எந்த விதமான நலத்திட்ட உதவிகளும் செய்யவில்லை. அது மட்டும் இல்லாமல் பல மோசடி வழக்குகளில் சிக்கியிருந்தார் உதயநிதி அவர்கள். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்திற்கு முன்பு பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கிலும் சிக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடன் நெருங்கிய தொடர்பு வைத்திருந்த குற்றத்திற்காகவும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கருப்பு பணங்களை தனது கொச்சி பண்ணை வீட்டில் வைத்திருந்த குற்றத்திற்காகவும் அமலாக்கத்துறையிடம் சிக்கி கொண்டிருந்தார், வந்து கொண்டிருந்தார் அமைச்சர் உதயநிதி அவர்கள். இந்த தகவலை எல்லாம் மறைத்துவிட்டு அவருடைய தொகுதியில் வாக்கு சேகரிப்பதற்காக இன்று மாலை சென்றிருந்தார். தற்போது சற்று முன்பு அவரை ஓட ஓட விரட்டியிருக்காங்க மக்கள். ஸோ இதனால் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கிறார் உதய அமைச்சர் உதயநிதி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் இவர் இவருடைய தொகுதியில் அமைச்சராக அடுத்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வருவாரா இல்லை வரமாட்டாரா அப்படின்றத நமக்கு தெரியல, கொஞ்சம் சந்தேகம்தான். நம்ம அதை எல்லாமே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. ஸோ ஓட ஓட விரட்டியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ச்சியாக இதை பற்றி விவாதிப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.